கண்ட
ம் போதும் வச்சிடறேன்.
ரெடி.
சூப்பரா ஐயா.
ஆ ஆ போதுமா?
உண்டு உண்டா
ஏ வைங்கடா வைங்கடா.
அவ்வளோ சரி.
கறி மசாலா அப்படியே சிக்கன் மசாலா, ஆ மஞ்சள் இது என்னது, இஞ்சி பூண்டு, சீனி மிளகாய், வெங்காயம் எல்லாம் உருண்டு ஓடி போயிடும். அது எதை கொண்டு வந்தாலும் தட்டை
இன்னைக்கு போடாம வச்சுட்டு
கொடு ப்ரோ, கொடு ப்ரோ. தட்டம்
நொறுங்கியே போயிடுவான்.
பயமா?
நீ வந்துட்டு கூத்து ஆடிட்டு பணத்தை வாங்கிட்டு போகணுட்டாங்களா இருக்குது.
இல்லை இல்லை, அவன் நான் ஆடாமல் போக மாட்டேன் நான்.
ஆ ஆ ஆடா போக மாட்டேன்.
ஓ ஆடாமா மேடம் நல்லா ஆடி விட்டு பணம் தான் வந்து சொல்லியிருக்கோம்.
ஆ ஆ இன்னும் ஐயாயிரம் எக்ஸ்ட்ரா கூட கொடுங்க, நான் நல்லா.
ஆ ஆடுறத பார்த்து நல்லா தான் பணத்தை கொடுங்கட்டாங்க.
அது கொழாய் மூடி நைட்டே பண்ணிட்டு இருந்தா வேலை முடிஞ்சிட்டு இருக்குமா?
சொல்லு, நைட்டே அப்படி தான்
இப்போ ரெண்டு வேலையை அவனுங்களுக்கு என்னதுடா
இதெல்லாம் வெங்காயம் அரிச்சு வைக்கிறதுக்கு குண்டா
அதை அரிஞ்சு வைக்கிறதுக்கா?
அரிஞ்சு
புரியல.
அவள்தான் மூணு அரிஞ்சு ஆனால் முடிச்சுட்டு
எதில் கத்த பேசுக்கிறியா?
இல்லடா
ஆ
கீழே தான் கொண்டாடுறாங்க பாரு.
காயத்தை ரெடி பண்ண காயத்தில் போட்டோம்.
ஆ காய் காயத்தை பிடி ப்ரோ, பிடி ப்ரோ, பிடிங்க ப்ரோ.
காயத்தில் போடு ப்ரோ.
நான் புதைக்கிறதா மேலே
ஆ
ஏன் கீழே ரொம்ப
ஒரு கொஞ்சம் உருண்டை கல் நல்லா கொட்டுற மாதிரி முழு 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 நாங்கள் எடுத்துடா போடா.
போடா. ஒரு
எல்லாம் ஆட்டில் தான் ப்ரோ.
ரொம்ப இடிக்காது போட்டுனே.
ஏஆர்எஸ் ஃப்ளெக்ஸ்
செருப்பு பிள்ளைங்க செருப்பு.
இல்லைங்க சார் பாடு.
இளநியெல்லாம்
இந்த கத்தி ஏறா டே.
தக்காளி அரிய போய்க்கிறேன் ப்ரோ.
ஏய் இலையா அன்னிதான் பேருண்டா.
இங்கே பாரு சிறந்து
நான் அதே மாதிரி கத்தி அடி.
ம் ஆ
நீ மழை காரத்தை அதிகம் போட்டு விட்றாரா.
திங்கவே முடியாது.
ஏ போண்டா விட்றா மணிடி மணி
பாரு ப்ரோ.
இல்லடா நவீன
போதுண்டா முடிச்சு விட்றாதீங்கடா.
வீடியோ வாரம் அவனும் தெரியும் தெரியாடுறா. இந்த மாதிரி அரிஞ்சு வைங்க ப்ரோ. ஆ போடு. கா
நான் அட்டை எடுத்துட்டு
என்னப்பா அது பாக்கெட்டில் சிவேர்னு இருக்குது.
ரத்தம் ப்ரோ, பண்ணி ரத்தம் பண்ணி ரத்தம் ப்ரோ. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலா, சட்டி வெயில் வேறு இல்லை ப்ரோ.
சட்டி சட்டி ஒரு கொழு கொழுடு.
கத்தைக்கிறது வீடியோ விரவு உடச்சி கத்தணும் ப்ரோ. வடிச்சட்டி காஞ்சிச்சா?
அப்புறம் போகல கட்டிட்டு போயிடலாம்.
டேய் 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 போயிடாத.
போகாது, போகல கட்டிட்டு போயிடலாம். எல்லாம் அமிஞ்சு போச்சு கொட்டுங்க குழந்தைல போய்.
கொண்டு விட்டு விட்றேன்.
அடுப்பு டே எது ஊர உடச்சு
ஒன்றும் இல்லை ப்ரோ, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அடுப்பு அமைஞ்சு போயிருக்கோம் மணி.
கேட்டாங்க ப்ரோ.
சொல்ல போகிறோம்.
அடுப்புறால் ஏறுங்க
அப்புறம்
போடு ப்ரோ.
அடுப்பு அடுப்பு அமிஞ்சு போச்சு.
அடுப்பு என்னடா
சட்டி கிட்ட.
விரவு பாரு ப்ரோ, கறியில் பாரு ப்ரோ, விரவு போட்டானுங்க.
எரி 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 எரி.
என்ன பண்ணுறது? விரவு முடிச்சு கூட அந்த எந்திரிச்சு விரவு முடிச்சு கூட.
என்னதான் மந்துவா?
அவனை எந்திரிச்சு தூரம் முடிக்க விடுங்க ப்ரோ. ஒரு ஆள் தூரம் போங்க போதில் போ போய் அங்கே போய்.
ஏய் கொட்டாத, ஏ தண்ணி தான் விடும்.
தண்ணி கண்டா கொஞ்சம் நிற்கிறோம், அடியில் கொஞ்சம் நிற்கிறோம், கொஞ்சம் இருக்குது.
இப்போ அஞ்சு கிலோ கறி, அஞ்சரை ஆறு கிலோ கறி வருத்துண்டா அதில் சட்டியில்.
இதுலையா
ஆ
இந்த பக்கமும் இந்த பக்கமும் கல் இருந்தால் போதும் சீக்கிரம்.
எரிஞ்சுன்னா போதும் ப்ரோ, பாட்ட பண்ணி வந்துடும்.
அந்த மருது அடுப்பு சூப்பராக இருக்குது மருது.
வாரே வச்சு தாக்கிட்டாங்க, நான் பார்க்க மாட்டேங்க.
பாரு என்னது
ஆ
வாரே தான் இது.
எதுடா கொடடா சொன்னா அந்த ஆளு ஒரு பக்கத்தில் கட்டினா வாழ்த்துன்னு சொன்னான்.
வாரா உடையா தானே எங்கடா வாரே போடாள்றா ப்ரோ. கொஞ்சம் தானே போட்டா வாரே இல்லைடா, வெறும் கறியை தானே போட்டான்டா.
வாறு இல்லாமல் எவன்டா கறி போடுவான்?
பரமலை இருக்கே ப்ரோ கொஞ்சம்.
இந்த போடு போடுது ஆட்டார அவரா நல்லா எரியுதுடா.
டே டே டே
இன்னும் வெளியே. அது ப்ரோ
தட்சிணாமூர்த்தி
அப்பா வந்தானு தெரியலையா? கழுத்து தட்சிணாமூர்த்தி வளரக்கூடிய சுந்தர்.
உப்பு ஆ
ப்ளூ பண்ணிட்டு மட்டும் தான்
அஞ்சாயிரம் விடு, அஞ்சாயிரம் விட்றா.
ப்ளூ இல்லை
உப்பு ப்ரோ,
கல் போட்டிருக்குண்டா டே.
டே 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 டே
போதும் மணி.
சொல்லிட்டு எடுத்துட்டு
பொண்டாட்டி போண்டா அதை பார்த்துட்டு அப்புறமா
பத்தலைனா கூட
வந்துருக்கா.
அப்புறமா பார்த்தலாம், அப்புறமா கூட போட்டுடலாம்.
போடலாம்டா.
ஏன்னா கல் உப்பு எடுத்து வந்துருக்குள்ள.
அங்கேயும் உன் சைடில் போய் அந்தாண்டா.
இந்த தூள்லாம் அந்தாண்டு எடுத்து நான் அது இருந்தா அது என் தூள் போற
மஞ்சள் கம்மியாக போடு.
மஞ்சத்தூள்.
டே போண்டா போண்டா அப்படியே போண்டா அதிகம் அடி. அங்கே அங்கே வைடா, அங்கேயே வைடா. அங்கெல்லாம் மண் விழுகுறா. அங்கேயே வைடா. அந்தாடா
இங்கே வரான்.
யாரும் என்ன ஏ மஞ்சள் சொல்லுங்கிறாது.
ஏ மஞ்சள் ஊற்றுறான்.
பொறுமை கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அப்போ சுற்றி விட்டு எந்த தண்ணி பத்தாயிரம் அண்ணன் ஊற்றுந்தா கறியும் முழுக்கணும்.
நான் போதும்டா.
போண்டா போண்டா இது நாளைக்கு கூத்து
டான்ஸ் தெரியலடா அவன்.
மசாலாலாம் எடுத்து போடுறா. மசாலா எடுத்துட்டு
அப்படி ப்ரோ வீடியோ எடு ப்ரோ.
இல்லடா வீடியோ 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 இல்லையா நீ போடியா
ஏய் கொத்தமல்லி தழை ஏன்டா
கொத்தமல்லி
நீ வீட்டில் செல்ல
போடுறா?
போட கொத்தமல்லி போடாதடா.
வந்தாலும் தூர வச்சிரு.
ஏட்ராடி.
பச்சை மிளகாய்
ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போடுவாங்களா, பச்சை மிளகாய் போடுவாங்களா?
போதும் ப்ரோ. அடுப்பு கொண்டு வெங்காயம்
இன்னும் வெங்காயத்தை கம்மியாக போடு, இனிக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்கடா ஃபஸ்ட்டு. அது எங்கடா அது?
அவன் போட்டான்டா.
அங்கே அங்கே தானே கிடக்கணும்.
அதெல்லாம் போட்டுருக்கணும்.
அதெல்லாம் ஃபஸ்ட்டே போட்டுருக்கணும்டா டேய்.
ஏன்டாடி அதை போட்டு வணக்கிருக்குண்டாடி, கறியோட வணக்கிருக்குண்டா.
இல்லை ப்ரோ, இல்லை இல்லை கிண்டிட்டு போடலாம் ப்ரோ. இல்லை தக்காளி இல்லை இல்லைடா இல்லைடா இல்லைடா.
ஏன்டா அப்படி பண்ணுறீங்க டி?
புது மாடலுப்பா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்.
பசங்க வரதா அப்படி தான் இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாத்தையும் கலந்து போட்டுட்டு
வ கொஞ்சம் வ வரமிளகாய் மட்டும் கம்மியாக போடு.
வரமுறை போடலடா, ரெண்டே மாதிரி தானே போட்டுக்கிறோம்.
ஆ போண்டு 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 போண்டா போண்டா.
அவ்வளோதான் ப்ரோ. மிச்ச மசாலாலாம் இதெல்லாம் பொடியெல்லாம் பொடியெல்லாம்
பொடியெலாம் முழுசா போட்டுரு. போட்டுறியா? போண்டா. ஏ போண்டா போண்டா போண்டா.
இல்லை ப்ரோ, இல்லைங்க ப்ரோ.
போட்டு கிண்டுங்க, வேகாது.
கறி இஞ்சி அப்படியே இருக்கும்.
ஏ அதெல்லாம் வெந்துடும், அதெல்லாம் வெந்து போயிடும்.
இஞ்சி கிஞ்செல்லாம்
இஞ்சிலாம் விதை தான் தட்டி போட்டுக்கிறோம், அப்படி தானே இருக்குண்ணா. இஞ்சி அப்புறம் வேகும், கொல கொலன்னு வேகுமா?
கொல கொல நேரத்தில் கறியோட போட்டு வணக்கிருக்குண்டா.
வணங்கியிருந்தா
அதெல்லாம் வணக்கம் வராது.
ஃபஸ்ட்டு
தக்காளி பழம் கொஞ்சம் அஞ்சு போட்டு மூடுறான். கொதிக்கிட்டா
ஏய் தட்டை ஒரு தட்டி தட்டி விட்டு போகணும்.
இப்படி திருப்பி அப்படி மலர்த்தி போடுறான்.
ஆ அரை மணி நேரம் கழிச்சு திறந்து பார்க்கலாம் ப்ரோ.
அது ஆமாம்,
தூக்கி காட்டுங்க எல்லாருக்கும்.
ஆ கமான் காய்ஸ், பார்த்துக்காங்க.
ஆன் காய்ஸ் காய்
என்னடா இது அப்படியே முட்டை முட்டையா கிண்டு கிண்டு விட்றா.
குழம்பு கொதிச்சிச்சே, மசாலா போட்டால் தான் கலர் வரும். இனிமேட்டு
எல்லாம் வேறு இஞ்சி கிஞ்சி அப்படியே இருக்குது பூண்டுலாம்.
தண்ணி போடு
இஞ்சி வந்து தட்டா லைட்டாக தட்டி தான் போட்டுருக்குறோம், அப்படி தான் இருக்கும். இப்போதான்
நீ தண்ணி ஓவரா
இல்லைன்னா சுண்டுண்டா.
தண்ணி சுண்ணா தானே கறி வேகுண்டா.
ஏ எல்லாம் மசாலா போடுறான்,
அவரே சொன்னார் கொஞ்சம் கறி நல்லா வேகணும்னு. இப்போ வந்து மசாலா போட போகிறோம் ப்ரோ. கரண்டி வந்து வச்சிடணும்.
நான் கெல்ட்டு பண்ணி வெட்டி கொடுத்துட்டாரா?
அவர் பேர் என்னங்க? நைனாங்களா?
கொத்தமல்லி தூள்,
நயனா தான் நயனா தான் நயனா தான் வாங்கிட்டு வந்தோம்.
நைனாங்களா? ஆ
கொத்தமல்லி தூள்.
மல்லித்தூள் வந்து கொத்தமல்லி தூளா?
ம்
கொத்தமல்லி தூள் போடுறோம் முதல்ல.
குத்தி போடு.
ஆ முடி வெட்டு ப்ரோ.
இங்கெல்லாம் புகாச்சுனா வந்துடுது.
கொஞ்சம் கொஞ்சம் கணக்காக விடுங்க ப்ரோ. டேல்ரா டேல்
நீ கொளுத்து போறோம் இதெல்லாம் கொட்டு விட்டுரு.
கொட்டுற எல்லாத்தையும்
போதும் ப்ரோ. மல்லித்தூள்
இன்னொரு பாயிட்டு தான் கூட அது என்ன மரத்தூளானுங்க இதெல்லாம்.
இல்லை அப்படி தான் கொஞ்சம் தானே இருந்துச்சு இதில், நல்லா தானே.
இந்த பையன் வச்சுக்கிட்டு
ஆனால் கொஞ்சம் கம்மியாக வைடா,
ஏ கவர் கவர் வாசடிக்கண்டா.
ஏ
ஏ
கம்மியாக வைடா.
வைடா அவ்வளோ நல்லா அப்பதான் கொதிக்க கம்பல்றா.
பொங்குதுடா.
அதை கொட்டுறா, ஏன்டா அதை கிண்டிக்க வேண்டாம், அதை கொட்டுறா, அந்த பொடியெல்லாம் கொட்டுறா.
இந்த பையனை வச்சுக்கிட்டு
நீங்கள் நீங்கள் வந்துட்டு அதை கொண்டு கொண்டு கத்தாதீங்க.
ஏய்
மசாலா என்ன மசாலா ப்ரோ?
சிக்கன் மசாலா,
இல்லைங்க ப்ரோ. கத்தி எங்க ப்ரோ? கத்தி ஏறா கொஞ்சம்.
தலைக்கெல்லாம் கத்தி கத்தி எங்கள் ஆயா ஹோட்டலில் ப்ரோ.
ஏ கத்தினது அடே
அரு அரு
கறிடா.
பையன்.
வாயில் வச்சு ஆகாதமா?
ஆ
சிக்கன் பொடி.
சிக்கன் மசாலா,
நாளைக்கு நாளைக்கு நையாண்டி மூலமாமா அங்கதான்
எங்க
வாய்க்கே வெட்டிட்டான்டா. டே டே டே
ஆமா பார்த்து
எல்லாத்தையும் விட்டுற மணி, எல்லாத்தையும் விட்டுறோம்,
கொட்டுறா கொட்டுறாடே கொட்டுறாடே கொட்டாடே
ஏய் எல்லாத்தையும் கொட்டி
எல்லாத்தையும் கொட்டுறா விடாரா.
கொட்டுறா.
கொட்டுறா கொட்டுறா அதெல்லாம் பேசிக்கலாம்.
அவ்வளோதான். ஆனால் வீட்டுக்கு போய் கறி
அவ்வளோதான்.
எல்லாமே கீழே பாத்ரூம் போகணும்.
இப்படியே போ போற வழி
மண்டமே சாப்பிடலாம் எப்படி வச்ச?
அங்கே பாரு.
போடு.
கறி மசால் படை
அதையும் கொட்டு,
முடிச்சு விட்டீங்க போங்க.
சின்ன பாக்கெட்.
அதையும் எல்லாத்தையும் வெட்டி விடு.
அதையும் அதையும் கொட்டி விட்டுரு. அவன் பத்தாது கொட்டு.
தீ வச்சு முடிச்சுட்டா முடிச்சுட்டா ஆளுங்க அவ்வளோதான்.
முடிச்சு விட்டே போங்க.
அது போய் வேணாம்,
கொட்டுறா அதுக்கு கொட்டுறா.
ஏ
நாளைக்கு கொண்டு வரோம் கொண்டு வரோம்.
நாற்பத்தாயிரம் போச்சு.
உப்புங்கடா.
இப்போ ஃபுல்லாக போட்டாச்சுடா.
ஆயிரத்தி முந்நூறுரூவா விட்டு.
டேஸ்ட் பாரு பண்ணி தண்ணி அப்படி
ஆ
கமுத்தி விட்டு போய் சட்டி கிட்டிலாம் இருக்கிற
கறி பக்கமாக வேக காடாகிடுச்சு ப்ரோ.
தண்ணி சுண்டுண்டே, எவ்வளோ தண்ணி சுண்டுண்டா, தண்ணி அப்படியே இருக்கிற கண்ணு.
பார்த்து மூணு பேர் இருக்காங்க, போட்டுக்கலாம்.
டேய் இது எங்கடா?
ஆ போடுறேன்.
ஆமா
ஊற்று ப்ரோ, நல்லா பார்க்க ஊற்று ப்ரோ. ரத்தம் ஊத்துறான் இப்போ. ஊத்துறா, முழுசா ஊத்துறா.
ஊத்துறா, முழுச்ச ஊற்றி போறா. என்ன தராங்க அப்படி கிண்டுறா நீ?
ஆ அவ்வளோதான். ம் இப்போ பாரு கலர் பாரு பாபா.
என்ன என்ன கலர் இருக்கு?
இனிமேட்டு பாருங்க எப்படி வருன்ட்டு.
என்னடா இது,
ஆமாம்
கலரே மாறுது.
கறியை மாற்றிவிட்ட.
கலரே மாறும் ப்ரோ. ஆமாம் ப்ரோ, அப்படிதான் ப்ரோ,
கறி என்ன ஆகுதுடா?
ஏ
அப்படிதான் ப்ரோ வரும்.
அப்படித்தான்டா வரும்.
அப்படிதான் ரத்தம் தான் அப்படிதான் ப்ரோ வரும்.
கோழி கறி.
ரத்த கொடலாட்டா இப்படியே.
ஏய் அப்படிதான் ப்ரோ, ரத்தம் ஊற்றினா சூப்பராக இருக்கும் ப்ரோ.
இன்னும் கொஞ்ச நேரம் வேகும்டா.
தேங்காய் அப்பா.
இங்க வர அந்த
குழம்பு சாப்பிட்டு தான் இருக்குடா, குழப்பாங்கடா. தண்ணி ஊற்றல, கொஞ்சம் தண்ணி ஊற்றல, எல்லாம் வேகணும்ல.
தண்ணி எதுக்கு ஊத்துறோம்னா
இல்லைடா இப்போ ஊற்றினாலும் இதாகன்ற ரத்தம் ரத்தம் கொஞ்சம் வேணும்ல.
அவ்வளோதான் எரி விட்டாங்க.
ரத்தம் போடாதீங்க ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ.
வேற என்ன இருக்குது? எரி விட்டு எரி விட்டு தான்
போன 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 நான்
வேற எடுத்துட்டு ப்ரோ, வேற வெளியே எடுத்துட்டு ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ.
தாராண்டு அந்தாண்ட ஒரு
ஆ வந்து அப்படியே பக்கம் பக்கத்தில் வந்து ஒரு போட்டோ எடுத்துக்கோ.
எடுத்து போடுறா, அவ்வளோதான். எடுத்து போடுறா, வேற எடுத்து போடுறா, அவ்வளோதான்.
பாருங்க ப்ரோ, கறி ரெடி ஆயிடுச்சு. ஆ இலை போடுங்க ப்ரோ, இலை போடுங்க ப்ரோ.
ஆள் இலையை பிடிக்கிறான் மாறான். இலையை எடுங்காடி கிழிச்சு புடியாடா நம்ம பத்து இடத்துல.
இன்னொரு இன்னொரு லேயர் போடு, இன்னொரு லேயர் போடு, மேலே இன்னொரு இலை போடு அப்படியே. ஆ கரண்டி எடு, கரண்டி எடு, வீணை கரண்டி எடு.
என்னென்ன பண்ணுறான் பாருங்க.
அலப்பறாய் அவ்வளோதான்.
வாடா அக்கறா டே.
ஆ
டேய் இரு கம்மி கம்மி போட்டுக்கடா.
தள்ளி விடல.
இல்லை
வரும் வரும்.
ஏ பொட்டிக்க நம்பர் ஆகுது நவீன.
மெடிக்கல் நம்பரா?
ஆ ரெண்டு
ம் போதும் வச்சிடறேன்.
ரெடி.
இன்னைக்கு ஒரு படி ப்ரோ.
வெங்காயம் வெங்காயம் கொட்டுற ரெடி பண்ணி.
இல்லை ஈடு
உப்பு எடுத்துருவாடா, உப்பு எடுத்துருவாடா, டேய் உப்பு எடுத்துருவாடா.
உப்பு நிறைய இருக்குது, நிறைய ஏ
நாகராஜ் ப்ரோ, உங்களுக்கு எப்படி இருக்கு?
ம்
வேற மாதிரி
வேற லெவல் ஐயோ.
கட்டையை பிடிச்சி கையில்.
இந்த இல்ல.
போடா திருப்பியும்.
ம் இவ்வளோ போடுறாருயா.